CBOs and NGOs all state. Sir, this 2 days training program very useful, sir. Very, sir, ma'am, very useful training, sir. And transgender health issues, mentally, but very useful, sir, my trust. I am Tamil.
தமிழ்ல.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த HUMAN DEVELOPMENT TRUST என்ற ஒரு அறக்கட்டளை நடத்தி வருகிறேன். சார், தமிழ்நாட்டில் முதன் முதலாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் அரவாணிகள் என்ற ஒரு பெயர் இருந்தது. எப்படி அனைவருக்கும் மதிப்பு மிகு என்று அழைக்க வேண்டும் என்று உதாரணமாக திரு மாரியப்பன், திருமதி மஞ்சுளா அப்படி என்று அழைத்தார்களோ, அதுபோல அரவாணிகள் என்ற பெயரை மாற்றி திருநங்கைகள் என்று முதல் முதலில் கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த தலைநகரத்தில் நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் இப்பொழுது கூட அரசாங்கம் தொடர்ந்து அவர்களுக்காக அனைத்து சேவைகளையும் செய்து வருகிறது. மேலும் நான் இந்த பயிற்சியில் கலந்து எங்களுடைய கிராமத்தில், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணையில் அதிகமாக திருநங்கைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு அடையாள அட்டை வாங்கி தருவது, அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது போன்றதில் நான் இனி வரும் காலங்களில் கலந்து கொள்வேன். அது மட்டுமல்லாமல் முதல் முறையாக நான் இங்கு வந்தேன். அதற்கு முதலில் நம்முடைய NISD அந்த அமைப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.